எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் ஜனவரி மாதம் செவ்வாய்க்கிழமை 21ஆம் தேதி. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். 1. ஆகாயத்தில் காணப்படும் 7 வர்ண ஜாலம். வானவில். வா ந வியில் வானவில். இடமிருந்து வலம். 3. சிலம்பு என்றால் இவர் ஞாபகத்துக்கு வருவார். கண்ணகி. க இன் ந ஹி கண்ணகி. இடமிருந்து வலம். 5. ஈசிச்சேர் என்பது டேஸ் நாற்காலி. சாய்வு நாற்காலி. சா இ உ சாய்வு நாற்காலி. இடமிருந்து வலம். 6. அவள் அன்புடன் மகளின் தலையை டேஸ் நாள். டேஸ் நாள்னா என்னது? கோதினாள். கோ தி கோதினாள். இடமிருந்து வலம். 7. பச்சை நிறம் கொண்ட நீளமான ஒரு காய். புடலங்காய். பு ட ல இங் கா இ புடலங்காய். மேலிருந்து கீழ். 1. நமக்கு கிடைக்கும் நல்ல டேஷ் இழந்து விடக்கூடாது. நமக்கு கிடைக்கும் நல்ல வாய்ப்புகளை, வாயிற்கு இ இ பு க லை வாய்ப்புகளை இழந்துவிடக்கூடாது. 2. மேலிருந்து கீழ். பாண்டுரங்கன் மறுபெயர். பாண்டுரங்கனுக்கு மறுபெயர் விட்டலர். We it ட ல இருக்கு இருதம் போடணும். விட்டலர். 3. மேலிருந்து கீழ். 100 வெற்றிலைகளை ஒரு டேஷ் என்பர். 100 வெற்றிலைகளை ஒரு கவுளி. க உ இருக்குது, லீ மட்டும்தான் போடணும். லீ. அப்புறம் 6. மேலிருந்து கீழ். பழனி ஆண்டவரின் உடை. பழனி ஆண்டவரின் உடை கோவணம். கோ இருக்குது, வ ந இம் கோவணம். 8. இடமிருந்து வலம். டேஸ் ரத்தினங்களில் ஒன்று கோமேதகம். டேஸ் ரத்தினங்களில் ஒன்று கோமேதகம்னா நவரத்தினங்களில் நான் தான் போடணும். வ இருக்கு நவ. 9. மேலிருந்து கீழ். நாம் செய்யும் டேஷ் புண்ணியங்கள் நிச்சயம் எதிரொலிக்கும். நாம் செய்யும் பாவ புண்ணியங்கள். பாவ பா வ 11. இடமிருந்து வலம். தமிழர் சமையலில் ஒரு முக்கியமான உணவுப் பொருள் டேஷ் பருப்பு. என்ன பருப்பு? துவரம் பருப்பு. து வ இருக்கு, ர போடணும், இம், துவரம் பருப்பு. 4. மேலிருந்து கீழ். கப்பம். கப்பம்னா கீழே ஆரம்பித்து தீயில முடியுது. நடுவில் இஸ்ஸு மட்டும்தான் போடணும். கிஸ்தி. 14. மேலிருந்து கீழ். பழங்கள். பழங்கள்னா கனிகள். க நி க இல், கனிகள். 16. இடமிருந்து வலம். டேஸ் கிருஷ்ணமூர்த்தி ஒரு பிரபல பரதநாட்டிய கலைஞர். யாமினி. யா மி நி இருக்கு. யாமினி கிருஷ்ணமூர்த்தி ஒரு பிரபல பரதநாட்டிய கலைஞர். 12. மேலிருந்து கீழ். தமிழ் திரைப்படங்களில் கதாநாயகியாக நடித்த இவர் மாண்டியா தொகுதியின் லோக்சபா உறுப்பினர். ரம்யா. ரா இருக்கு, இம் எட்டுன்னு தான் போடணும், யா இருக்கு, ரம்யா. 19. இடமிருந்து வலம். இடம் டேஷ் ஏவல். இடம் பொருள் ஏவல். பொருள், போ ரு இல், பொருள் ஏவல். 11. மேலிருந்து கீழ். இல்லறம் எதிர்ச்சொல். இல்லறத்துக்கு எதிர்ச்சொல் என்னது? துறவரம். து ர வ ர இம், துறவரம். 15. இடமிருந்து வலம். இதுவும் எழுத்தும் கண்ணென தகும் என்றார் வள்ளுவர். எண்ணும் எழுத்தும், எண்ணு, ஏ இன், எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும். 5. மேலிருந்து கீழ். உறங்குவது போலும் டேஷ் உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு. உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு. சாக்காடு, சா இருக்கு இங்கே, இக்கு கா டு, சாக்காடு. 10. மேலிருந்து கீழ். குழந்தை டேஷ் பிறந்தது என்பதை அறிந்த தாய் கதறினாள். குழந்தை இறந்தே, இ ர இன் தே, இறந்தே பிறந்தது. 13. இடமிருந்து வலம். பந்தங்கள் இல்லாத பற்றற்ற, ப இ ற்ற இற்ற, பற்றற்ற. 13. மேலிருந்து கீழ். உப்பில்லா டேஷ் குப்பையிலே. உப்பில்லா பண்டம். ப இன்னு இருக்கு, ட இம், உப்பில்லா பண்டம் குப்பையிலே.
18 இடமிருந்து வலம். அக்கப்போர். சரியான அக்கப்போர் அப்படின்னா என்னது? வம்பு. வ இம் பு வம்பு. 17 இடமிருந்து வலம். தியரம் தமிழில். தியரம்னா தேற்றம். தே இ ட்ர இம் தேற்றம். kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம். இதில் நவரத்தினங்கள் எழுதிட்டோம். தீரம் இப்போ தான் எழுதணும். இடமிருந்து வலம் எழுதி முடிச்சிட்டோம். இது எழுதியாச்சு. மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.